அனில் அம்பானியை ஃப்ராட் அவர் அப்படின்னு வந்து கிளாஸிஃபை பண்ணிட்டாங்க. அப்போ இவர் எஸ்பிஐ மூலமாக ஃப்ராடுன்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. செபி அதுவும் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லியிருக்குது. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் அந்த கம்பெனி ஃப்ராடு கம்பெனின்றாங்க. இப்படி பல வகையில் வந்து ஃப்ராடுங்க சொல்லப்படுகின்ற அளவுக்கு வந்து அவர் ஏமாற்றிருக்கிறார். நிறைய போலி கணக்குகளை வச்சு போலி கம்பெனிகளை வந்து அனில் அம்பானி நடத்துகிறார். கொஞ்சம் நஞ்சம் ஃப்ராடு கிடையாது. வெறும் எஸ்பிஐயோ கனரா பேங்க்கோ மட்டும் ஃப்ராடு சொல்கிற விஷயம் கிடையாது. மொத்த தொகை பதினாலாயிரம் கோடி. அனில் அம்பானி ஏற்கனவே பாஜகவோட தான் வந்து நெருக்கமாக இருக்கிறதால தான், குறிப்பாக பிரெஞ்சு கம்பெனிகளோட நெருக்கமாக இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் பாஜகவோட நெருக்கமான முதலாளிகள்.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
அனில் அம்பானி ஏற்கனவே லண்டன் கோர்ட்டில் வந்து என்னால் ஒரு செலவுக்கு காசு இல்லை, நான் திவால் ஆகிட்டேன். ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸுடைய லோன் அக்கௌண்ட் புக்கு பார்த்தா ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஏது காசு? அப்புறம் ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸுக்கு வந்து அவ்வளோ காசு இருந்துச்சுன்னா எஸ்பிஐ கடன் அடைச்சிருக்கலாமே, கனரா பேங்க் கடன் அடைச்சிருக்கலாமே, அவங்க ஏன் ஃப்ராடுன்னு சொல்ல போகிறாங்க? அனில் அம்பானி மேலே கேஸ் கொடுத்த இன்னொரு முக்கியமான வங்கி பேங்க் ஆஃப் பரோடா. அதிகமான வங்கி கணக்குகளை இந்த மூணு வங்கி கணக்குகள் இருக்குது மூணுல. அப்போ இந்த ஆயிரம் கோடி எதில் கணக்கு காட்டுவாங்க? அனில் அம்பானி ஏமாற்றாரு அப்படின்னு விட்டுருவாங்களா? ஏமாற்றாருன்னு எழுதிட்டு அதை திரும்ப வங்கியினுடைய நஷ்டத்தில் நஷ்டத்தை கணக்கு காட்டுவாங்க. அந்த நஷ்டம் யாருக்கு போய் சேரும்?
தோழர் வணக்கம். தோழர், அனில் அம்பானியினுடைய நிறுவனத்தில் இன்னைக்கு முப்பத்தி ஐந்து இடங்கள், அதாவது அவர் வீடு தவிர அவருடைய தலைமை அலுவலகம் மற்ற கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து இடங்கள்ல இன்னைக்கு ரைடுகள் நடந்திருக்குது. இப்போது பொதுவாக அமலாக்கத்துறையினுடைய ரைடுகள்ங்கிறது ஒரு அரசியல் நோக்கத்தோட பார்க்கப்படுது. அம்பானிங்கிறவங்க மோடி பிஜேபி அரசாங்கத்துக்கு மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இன்னைக்கு அனில் அம்பானி வீட்டில் இந்த ரைடுகள் போயிருக்கிறதை எப்படி பார்க்கறது? இது இந்த ரைடினுடைய காரணங்கள் என்ன?
வெளியே சொல்கிற காரணங்கள், அதாவது பதினாலாயிரம் கோடி அவர் மோசடி பண்ணியிருக்காரு வங்கி கடன்கள் விஷயத்தில். அதனால முப்பத்தஞ்சு இடங்கள், இருபத்தஞ்சி தனிநபரோட வீடுகள், ஐம்பது கம்பெனி, இந்த இடங்களில் இன்றைக்கி ரெய்டுன்ற மாதிரி செய்திகள் வந்திருக்குது. மொத்த கடன் ஏமாத்துறது வந்து பதினாலாயிரம் கோடி. ஏற்கனவே இவர் இவரை வந்து எஸ்பிஐன்ற இந்தியாவோட பெரிய பேங்க்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பேங்க்லேயே பெரிய பேங்க்கு எஸ்பிஐ, அது கவர்மெண்ட் பேங்க். அதில் தான் எஸ்பிஐனுடைய அக்கௌண்ட்டில் இருந்தால் ஜனாதிபதிக்கு பிரதமர் கூட சம்பளம் போகும். அந்த பேங்க்கு அனில் அம்பானியை ஃப்ராடு, பண விஷயத்தில் வங்கி கடன் கடன் விஷயத்தில் ஃப்ராடு அவர் அப்படின்னு வந்து கிளாஸிஃபை பண்ணிட்டாங்க. கனரா பேங்க்கும் இவரை கிளாஸிஃபை பண்ணாங்க. அப்படி இப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு முயற்சியில் வந்து கனரா பேங்க் வந்து அதை வாபஸ் வாங்கிடுச்சு. ஆனால் எஸ்பிஐ வந்து அப்படியே தான் இருக்குது. அப்போ இவர் எஸ்பிஐ மூலமாக ஃப்ராடுன்னு வந்து சொல்லப்பட்டிருக்குது. செபி பங்கு சந்தை நிறுவனம், அதுவும் ஒரு ஃப்ராடுன்னு சொல்லியிருக்குது. குறிப்பாக தனிநபர் மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் காம், ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், அந்த கம்பெனி ஃப்ராடு கம்பெனின்றாங்க. இப்படி பல வகையில் வந்து ஃப்ராடுங்கிற அளவுக்கு சொல்லப்படுகின்ற அளவுக்கு, அதிகாரபூர்வமாக சொல்லப்படுகின்ற அளவுக்கு வந்து அவர் ஏமாற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடு மேலே சிபிஐலாம் கேஸ் போடுறாங்க. ரெண்டு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்னாடி அனில் அம்பானி பிரெஞ்சு இராணுவ தளவாட உற்பத்தி கம்பெனியோட ஜெர்மனி இராணுவ தளவாட உற்பத்தி கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டு அந்த துறையில் வேகமாக இறங்குறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் நிறைய வந்துச்சு. திவாலான முதலாளி இவர், என்கிட்ட எதுவுமே காசு இல்லை அப்படின்னு லண்டன் கோர்ட்டில் ஒத்துக்கிட்ட அனில் அம்பானி எரிக்சன் ஒரு ஸ்விட்சர் ஸ்வீடன் கம்பெனிக்கு எழுநூறு கோடி கொடுக்காம தான் ஜெயிலுக்கு போவ அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டு supreme court சொன்ன நேரத்தில் தம்பி ஜெயிலுக்கு போயிட்டா குடும்பத்துக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்லி அண்ணன் முகேஷ் அம்பானி எழுநூறு கோடி உடனடியாக கட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றினார். அப்புறம் திவால் தான் அவர், எதை தொட்டாலும் திவால் தான். அப்படிப்பட்டவர் எப்படி கடந்த ரெண்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அல்லது போன மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிரெஞ்சு இராணுவ தளவாட கம்பெனியோட ஜெர்மனி த இராணுவ கம்பெனியோட எப்படி ஒப்பந்தம் போட முடியும்? இப்படி தான் எல்லா இடங்களும் இருக்கிற வங்கியை வங்கி கிட்ட கடன் வாங்கி ஏதோ ஒரு வகையில் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஏமாத்துறான்னு பார்த்தார். இப்போது இன்றைக்கி இது நடந்துச்சு. இதில் கூட மகாபாரத மகாபாரத கதை மாதிரி, ராமாயண கதை மாதிரி அங்கே எப்படி அண்ணன் தம்பி தகராறு, பங்காளி சண்டை தான், சொத்துக்கு அதிகாரத்துக்குமான சண்டை அப்படின்னு நம்ம பார்க்குற மாதிரி இதுலேயும் அதே மாதிரி இருக்கிறதா தெரியுது. எப்படின்னா ஜியோ கம்பெனி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அனில் அம்பானுடைய அண்ணன் முகேஷ் அம்பானுடைய கம்பெனி தான் ஜியோ கம்பெனி. அந்த கம்பெனியில் எஸ்பிஐ பதினேழு விழுக்காடு பங்கு வச்சிருந்தது. நேத்தோ முந்தா என்னமோ அந்த பங்குகளை, எஸ்பிஐனுடைய பங்குகளை ஜியோ வாங்கிடுச்சு. அண்ணன் முகேஷ் அம்பானி வாங்கிட்டார். வாங்கின பிறகு இந்த நடவடிக்கை. அப்போது திரும்பவும் வந்து இந்த பங்காளி சண்டை, மகாபாரத சண்டை இதில் வெளிப்பட்ட மாதிரி தெரியுது. அப்போ உண்மையிலே எஸ்பிஐ, செபி இவங்கெல்லாம் சீரியஸாக இருந்தாங்கன்னா அந்த இராணுவத்தை கம்பெனி, பிரெஞ்சு கம்பெனியோட ஜெர்மனி கம்பெனியோட ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்னாடி இவ்வளோ வந்து பிரச்சனைகள் இருக்குது, எப்படி செய்யலாம் அப்போவே வந்து அந்த ஒப்பந்தம் போட விட்டுறக்கூடாது. அது சும்மாலாம் கிடையாது. இப்போது அண்ணன் வந்து காலி பண்ணுற மாதிரி தெரியுது.
சார் அதான் சார், இப்போது ஏற்கனவே வந்து அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து ஒரு மூவாயிரம் கோடி ரூபா கடன் கொடுத்துருக்கிறாரு, மூவாயிரம் கோடி ரூபா கடனுக்கு வந்து கொடுக்கல, அதோடைய வட்டிகள் வந்திருக்குது. பிறகு ரெண்டாவது முறையும் கடன் வாங்கியிருக்கிறாரு, அந்த கடன் வாங்கினதுலேயே வந்து ஒரு லஞ்சம் கொடுத்துருக்கிறார் அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாங்கல்ல, அது என்ன அது என்ன விஷயம் சார்?
மூணாயிரம் கோடியில் மொத்தம் பதினாலாயிரம் கோடி தொடர்புடைய வங்கி கடன்கள் மோசடி.
ம் ம்
அதில் மூணாயிரம் கோடிங்கிறது ஒரு பிரபலமான தனியார் வங்கி, பிரபலமான தனியார் வங்கியான எஸ் பேங்க், எஸ் பேங்க் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த குற்றச்சாட்டு இதோட உண்டு. அதாவது எஸ் பேங்க்கு அனில் அம்பானி கம்பெனிகளுக்கு கடன் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு பெரிய தொகை வந்து எஸ் பேங்க்கு ப்ரமோட்டர் முதலாளிகள் அனில் அம்பானி கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? இது மட்டும் இல்லாமல் நிறைய போலி கம்பெனி, போலி கணக்குகளை வச்சு போலி கம்பெனிகளை வந்து அனில் அம்பானி நடத்துகிறார். கொஞ்சம் நஞ்சம் ஃப்ராடு கிடையாது. வெறும் எஸ்பிஐயோ கனரா பேங்க்கோ மட்டும் ஃப்ராடு சொல்கிற விஷயம் கிடையாது. மொத்த தொகை பதினாலாயிரம் கோடி. அப்புறம் பல துணை கம்பெனிகள் மூலமாக நிறைய ஃப்ராடுத்தனம், ஷெல் கம்பெனி, போலி கம்பெனிகள் மூலமாக நிறைய ஃப்ராடு பண்ணிக்கிறாங்க. அதாவது நீ எனக்கு நான் லஞ்சம் கொடுத்துறேன், என் பேங்க் என்னுடைய நிறுவனத்தை நீ நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணு. ஏஸ் பேங்க் ஏஸ் பேங்க்கினுடைய மூவாயிரம் கோடி கடனை வந்து அனில் அம்பானி கம்பெனி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி மூணாயிரம் கோடி வந்து எஸ் பேங்க் முதலாளிகள் கிட்ட அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகுது. அப்போ என்ன அர்த்தம்? என் கம்பெனியில் வந்து எனக்கு கடன் கொடு, என் கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணு, நான் அதை உன் க உன் கணக்கில் போட்டுறேன். பொதுமக்கள்கிட்ட, நடுத்தர மக்கள்கிட்ட, மேல் நடுத்தர மக்கள்கிட்ட வந்து டெபாசிட் வாங்கி ஏதோ ஒரு வகையில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, கரண்ட் அக்கௌண்ட்லாம் வாங்கி அந்த கோடிக்கான ரூபாய் பணத்தை ஏஸ் பேங்க்கு அனில் அம்பானிக்கு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் நீ எனக்கு வந்து கணத்துக்கு என் என்னுடைய முதலாளிகள் மேலே அதிகாரிகள் கணக்கில் வந்து பணத்தை போடு, நான் அதுக்கு பிறகு உனக்கு லோன் லோன் சாங்ஷன் பண்ணுறது. இந்த லோன் சாங்ஷனிங் சிஸ் ப்ராசஸ் பார்த்தோம்னா அப்ளை பண்ண அன்றைக்கே லோன் சாங்ஷன்.
ம்.
லோன் அப்ளை பண்ணுறதுக்கும் லோன் சாங்ஷன் பண்ணுறதுக்கும் குறைஞ்சபட்சம் எந்த வித ஆவணங்களும் கிடையாது, மினிட்ஸ் கிடையாது, முறையாக ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும், அதெல்லாம் கூட எதுவுமே இல்லை.
ம். ம்.
அந்த அளவுக்கு தகிர்தத்தம் பண்ணி இவர் இந்த ஃப்ராடு தனத்தை பண்ணியிருக்கிறார்.
இல்லை, நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல் இப்போது இப்போ ரீசெண்டாக அண்மையில் வந்து ஜெர்மனியில் இந்த மாதிரி பிரெஞ்சு ஜெர்மனி கம்பெனியோட இப்படி இராணுவத்துக்கான இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறா அப்படின்றீங்க.
ம் ஜெர்மனி கம்பெனியோட
அப்போது இங்கே ஏற்கனவே இடி ரைடு அப்படின்னாலே ஒரு அரசியல் நோக்கத்தோட பார்க்கப்படும் போது இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக வந்து ஒரு தூண்டுதல், அதாவது முகேஷ் அம்பானியினுடைய தூண்டுதலை தான் இது நடந்திருக்கும்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
அனுமானிக்கலாம். ஏன்னா ஜியோ ஜியோவில் இருக்கக்கூடிய எஸ்பிஐனுடைய பதினேழு விழுக்காடு பங்கை வந்து வாங்கின பிறகு தான் நடக்குது திடீர்னு.
ம்.
இன்னொன்று, அனில் அம்பானி ஏற்கனவே பாஜகவோட தான் வந்து நெருக்கமாக இருக்கிறதால தான், குறிப்பாக பிரெஞ்சு கம்பெனிகளோட நெருக்கமாக இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் பாஜகவோட நெருக்கமான முதலாளிகள். அதானி அதானியும் இராணுவத்துள்ள இறங்கியிருக்கிறார் பிரெஞ்சு கம்பெனி. இப்போ இவரும் பிரெஞ்சு கம்பெனியோட ஒப்பந்தம் போட்டு அதுக்கு பிறகு இப்படி நடந்திருக்குது. இவ்வளோ திவாலானவர் வந்து எப்படி திடீர்னு வந்து மூலதனத்தை திரட்டி எப்படி பிரெஞ்சு இராணுவ கம்பெனியோட ஒப்பந்தம் போட முடியும்? எந்த கம்பெனி? அந்த Dassault company, Rafale company, Rafale உற்பத்தி பண்ண டசால்ட் கம்பெனி, ஆபரேஷன் சிந்தூரில் வந்து ஈடுபட்ட ரஃபேல் ஜ ரஃபேல் ஜெட்டு கம் ஜெட்டு தயாரித்த டசால்ட் கம்பெனியோட அடுத்த மாதம் எப்படி ஒப்பந்தம் போட முடியும்? அப்போ அந்த நேரத்தில் வந்து செய்திகள் வந்தது, ரஃபேல் வந்து சரியாக வேலை செய்யலை, டசால்ட் கம்பெனி ஷேர்லாம் இறங்குச்சுன்னு வந்துச்சு. அந்த டசால்ட் கம்பெனியோட எப்படி வந்து திடீர்னு ஒரு ஒப்பந்தம் போட முடியும்? அனில் அம்பானி ஏற்கனவே லண்டன் கோர்ட்டில் வந்து என்னால் ஒரு செலவுக்கு காசு இல்லை, நான் திவால் ஆகிட்டேன், ஏற்கனவே வந்து இன்சால்வென்சி அவர் மேலே நடக்குது, அந்த சில கம்பெனிகள் மேலே, ஆர்காம், ரிலையன்ஸ் காம், நாலஞ்சு கம்பெனிகள் வந்து இந்த மாதிரி ஈடுபட்டிருக்கு. Reliance home finance, Reliance communication, இதெல்லாம் வந்து திவாலான கம்பெனிகள். ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரிலையன்ஸ் பவர் மட்டும்தான் கொஞ்சம் ஏதோ இயங்குது. அப்புறம் யெஸ் பேங்க்கினுடைய லோன் டிஸ் இது ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸுடைய லோன் லோன் அக்கௌண்ட் புக்கு பார்த்தா ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகரிச்சிருக்குது. ஏது காசு? அப்புறம் ரிலையன்ஸ் ஹோம் ஃபைனான்ஸுக்கு வந்து அவ்வளோ காசு இருந்துச்சுன்னா அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் தீர்த்துருக்கலாமே. நான் திவாலாடி ஏன் சொல்ல முடியும்? எஸ்பிஐ கடனை அடைச்சிருக்கலாமே, கனரா பேங்க் கடனை அடைச்சிருக்கலாமே, அவங்க ஏன் ஃப்ராடுன்னு சொல்ல போகிறாங்க?
ம். இப்போ இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்? இப்போ இடி ரைடு பண்ணியிருக்கிறாங்க, இந்த இந்த விஷயங்கள் இன்னும் அந்த முழுமையான அறிக்கைகள் இன்னும் வெளியே வரல. ஒருவேளை இந்த விஷயத்துல வந்து இந்த விஷயங்கள்லாம் ஆவணங்கள்லாம் சிக்கப்படுது அப்படின்னா இதோட அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்?
இல்லை, இவருக்கு எதிரானவங்க கொஞ்சம் பலமாக இருக்கிறதால, அவங்க இந்த அளவுக்கு நிதி விஷயங்களில் மூலதன விஷயங்களில் பலமாக இருக்கிறதால அனில் அம்பானி எதிர் அனில் அம்பானியால் கையாளுறது கஷ்டம். பாஜக அரசாங்க ஆதரவு இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். இன்னொன்று, அதானியும் டசால்ட் கம்பெனியோட ஒப்பந்தத்தில் இருக்கிறதால அதானி கூட ஒரு வகையில் பங்காற்றிருக்கலாம். அண்ணன் முகேஷ் அம்பானி மட்டும் இல்லாமல் அதானி பங்காற்றிருக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய துறையில் வந்து ஒரு திவாலான கம்பெனி முதலாளி வந்து மேலே வரான்னா எப்படி விடலாம்? அப்போ அதானிக்கு பங்கு இருக்கலாம், முகேஷ் அம்பானிக்கு பங்கு இருக்கலாம். அண்ணங்கிற வகையில் தம்பி எழுந்துக்க விடக்கூடாமல் தடுக்கிறதுக்காக. ஏன்னா முகேஷ் அம்பானியுடைய மகன்கள் வந்து அடுத்த நிர்வாகத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனை கம்பெனியை டூ ஜி வழக்கில் வந்து கணக்கு தீர்த்ததில் கூட வந்து முகேஷ் அம்பானி பங்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தொடங்கி ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனை காலி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினெட்டு பத்தொம்போதில் டூ ஜி வழக்கு நிரூபிக்கப்படுறன்னு வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. ஆனால் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் கம்பெனி அதோட காணாமல் போகுது. வழக்கே வந்து பொய்ன்னு சொல்லும்போது அதுலேருந்து டாட்டாவுடைய டெலிகாம் கம்பெனி காணாமல் போகுது, ரிலையன்ஸ் கம்பெனியுடைய ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் கம்பெனி காணாமல் போகுது. அதை தாக்கு பிடிச்சது ஏர்டெல், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு கம்பெனி மட்டும்தான். மற்ற எல்லா ஒரு பத்து அந்த டூ ஜி வழக்கு தொடங்கும் போது இருந்த பத்து ஏர் டெலிகாம் கம்பெனிகளாம் காணாமல் போய் ஒன்று ஒன்றோ ரெண்டோ மட்டும் நின்றுச்சு. அப்போ அதுலேயும் முதலாளிகளுக்கு இடையான சண்டை, போட்டி, கவுத்து விடுறது, காலவாரி விடுறது, தீர்த்து கட்டுறது, இதெல்லாம் இருக்குது. இதுலேயும் அது மாதிரி இருக்கு இருப்பதாக குறிப்பாக அண்ணனே அதானி அப்படி ஈடுபடுறதா நம்ம கருதி கொள்ளலாம்.
சரி சார், இப்போ குறிப்பாக வந்து அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி ரெண்டு பேருமே இந்தியாவுடைய பணக்காரர்களில் ஒரு பெரிய இடங்கள்ல இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில இருக்கும்போது அனில் அம்பானி பெரிய சரிவரா நீங்கள் சொன்ன மாதிரி திவால் இந்த நிலைக்கு வராரு. இப்போ அனில் அம்பானி அப்படிங்கிறவருடைய தொழிலில் எந்த அளவுக்கு கோலோச்சி இருந்தார் முதல்ல?
அனில் அம்பானி அப்பா ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறக்குறார், திருபாய் அம்பானி.
ம்
அனில் அம்பானி முகேஷ் அம்பானியுடைய அப்பா திருபாய் அம்பானி, அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறக்குறாரு. இறந்த பிறகு ரெண்டு பேரும் பிரிஞ்சு, அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வேறு வேறு துறைகளில் வந்து பிரிகிறாங்க. பழைய துறைகளில் அண்ணன் இருக்கிறாரு, புதிய துறைகளில் தம்பி நுழையிறாரு. அந்த புதிய துறை தான் டெலிகாம் துறை. அதில் வராரு, கோல வச்சுறாரு. ரிலையன்ஸு குறிப்பாக சிடிஎம்ஏ கம்பெனி, இந்த சிம் கார்டெலாம் இல்லை, ஒரே ஒரு முறை வாங்கினா அதோட ஒன்று அவ்வளோதான். அது டாட்டாவுடைய கம்பெனியும் சரி, ரிலையன்ஸ் கம்பெனி சரி, சிடிஎம்ஏ டெக்னாலஜியில் இயங்கின கம்பெனி. மற்ற கம்பெனிகள்லாம் வந்து சிம் கார்டை மாற்றிக்கலாம், இதில் மாற்ற முடியாது. அந்த மாதிரியாக கோல வச்ச கோல வச்சினார். சினிமா துறையிலையும் இறங்கி ப்ரொடக்ஷன்லாம் ஈடுபட்டாங்க, அதுலேயும் கொஞ்சம் வந்தார். அப்புறமா டெல்லியில் வந்து மின்சார கம்பெனி நடத்தி டெல்லி அரசாங்கத்துக்கே கூட சப்ளை பண்ணாங்க, மாநில அரசாங்கத்துக்கே. அது கடைசியில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இந்த மின்சார கம்பெனியினுடைய பிரச்சனை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த ரிலையன்ஸ் மின்சார கம்பெனியுடைய ஒன்று நாங்கள் இந்த அளவுக்கு செய்ய, இந்த அளவுக்கு மக்களை கொள்ளையடிக்க ஏமாத அனுமதிக்க மாட்டோங்கிற அளவுக்கு தேர்தலில் பிரச்சாரமாக மாறுச்சு.
கெஜ்ரிவாலா?
ஆ கெஜ்ரிவால் பண்ணார். சாதாரண மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நூறு யூனிட்டோ இரநூறு யூனிட்டோ நாங்கள் இலவசமாக கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அது பிரச்சனையாக மாறுச்சு. பெருசாக அப்புறம் ஆட்சி வந்து தடுக்கலை. அந்த பாதிப்பு வந்து அதுலேயும் பாதிச்சுது. அதே மகாராஷ்டிராலையும் மும்பையில் இப்படியெல்லாம் இருந்தது. படிப்படியாக படிப்படியாக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏற்பட்ட சரிவு ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிகமாகி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கடைசியில் இந்த எழுநூறு கோடி ரூபாய் கட்டாமல் இருந்தால் ஜெயிலுக்கு போவ அப்படிங்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்ல அண்ணன் வந்து தம்பியோட மானத்தை காப்பாற்றுற மாதிரி கட்டி காப்பாற்றினார். அண்ட் பிறகு டெல் லண்டன் கோர்ட்டில் திவால்னு தன்னை அறிவிச்சுக்கிட்டார். சில கம்பெனிகளும் இன்சால்வன்சி ப்ரொசீடிங்ஸில் இருக்குது இன்னமும் கூட.
ம்.
இப்போ தான் இப்படிப்பட்ட நபர் எப்படி வந்து ரெண்டு டிஃபென்ஸ் கம்பெனியோட, ஜெர்மன் கம்பெனியோட, பிரான்ஸ் கம்பெனியோட எப்படி புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க முடியும், எப்படி கொலாபரேஷன் பண்ண முடியும்?
ம். ம்.
அப்போது ஏதோ ஒரு வகையில் பிஜேபி அரசாங்கத்தினுடைய உதவியோட இது நடந்தது. செபி வந்து முதல்லயே தடுத்திருக்கணும். அப்போ அவரோட அரசியல் செல்வாக்கு மூலமாக அதெல்லாம் மீறி நடந்தது. இப்போது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகளும், இப்போ பிஜேபி அரசாங்கமும் நிறைய முரண்பாடு, நிறைய சிக்கலை மாட்டுது. கரெக்டாக அவங்க சிக்கலை மாட்டும்போது ஜனாதிபதி ராஜினாமா, அடுத்த பிரதமர் யாருங்கிறது கேள்வியாக வருது, அடுத்த பிஜேபி அனைத்து தலைவர் யாருன்ற கேள்வி வருது. இப்படிப்பட்ட சூழல் நிறைய நெருக்கடி போது அந்த நெருக்கடிகளை அவன் தலையை கொடு கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த நெருக்கடியும் முகேஷ் முகேஷ் அம்பானி கொடுத்து காலி பண்ணுறாரு. கூட அதானே சேர்ந்துருக்கிற மாதிரி நம்ம அனுமானிக்கலாம்.
ம். இப்போ இது முதலாளிகளுக்கு இடையிலான ஒரு போட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இது இப்போது எனக்கு தெரிஞ்சு இப்போ காலையிலேயே இந்த விஷயம் வந்திருக்கு. பெரிய அளவில் எனக்கு தெரிஞ்சு நேஷ்னல் மீடியாஸ்லேயோ இது இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே பெரிய அளவில் இந்த விஷயம் போடப்பட்ட மாதிரி தெரியல. இது எப்படி சார், இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது முதலாளிகளுக்கு இடையில சண்டையின் வெளிப்பாடாக இந்த டெவலப்மெண்ட் நடந்தால் கூட இவங்க ஏமாத்தின காசு எல்லாமே மக்களுடைய காசு, சும்மாலாம் வந்து அந்த இடத்துல வரல.
ம்.
பதினாலாயிரம் கோடிங்கிறது சும்மா கிடையாது. அப்படியும் கூட ரொம்ப நடவடிக்கை எடுக்கப்பட்ட அளவு இவங்கெல்லாம் சிறைச்சாலைக்கு போவாங்களா? வாய்ப்பில்லை. திரும்பவும் மக்கள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. இதனுடைய வேலையை மக்கள் தான் கொடுக்க போகிறாங்க. முதலாளிக்கிட்ட சண்டைகள்ன்றது ஒரு பரிமாணம், ஒரு வடிவம். நீண்டகால நோக்கில் பார்க்கும்பொழுது சாமானிய மக்கள் உடைய காசு, நடுத்தர மேல் நடுத்தர மக்கள், நடுத்தர மக்கள்
இல்லை, மக்களுக்கு இதனால் நேரடியாக என்ன பாதிப்புன்னு சொல்லுவாங்க? மக்களுக்கு இதனால் பாதிப்புன்னு சொல்றீங்க, அது கொஞ்சம் விளக்க ஒரு விளக்கமாக சொன்னா சரியாக இருக்கும்.
ம் இந்த பதினாலாயிரம் கோடி கணக்கை எதில் காட்டுவாங்க? ஒட்டுமொத்த வங்கித்துறையினுடைய நெருக்கடியில் போய் பாதிப்பில் போய் சேரும். எஸ்பிஐ, கனரா பேங்க், நிறைய பேர், நிறைய அரசு ஊழியர்கள் இந்தியாவில் வந்து அதிகமான வங் வங்கி கணக்குகள் சா மக்கள் வச்சிருக்கிறது கனரா பேங்க், எஸ்பிஐ தான். இதில் வந்து அனில் அம்பானி மேலே கேஸ் கொடுத்த இன்னொரு முக்கியமான வங்கி பேங்க் ஆஃப் பரோடா. அதிகமான வங்கி கணக்குகளை இந்த மூணு வங்கி கணக்குகள் இருக்குது மூணில். அப்போ இந்த ஆயிரம் கோடி எதில் கணக்கு காட்டுவாங்க? அனில் அம்பானி ஏமாற்றாரு அப்படின்னு விட்டுருவாங்களா? ஏமாற்றாருன்னு எழுதிட்டு அதை திரும்ப வங்கியினுடைய நஷ்டத்தில் நஷ்டத்தை கணக்கு காட்டுவாங்க. அந்த நஷ்டம் யாருக்கு போய் சேரும்? அந்த ஆயிரம் கோடி வந்து சிறு சாமானிய மக்களுக்கோ, சிறு விவசாயிகளுக்கு, சிறு தொழில் முதலாளிகளுக்கு, சாதாரண வணிகர்களுக்கு ஏதாவது கடனாக கொடுத்தா அவங்க தொழில் நடத்துவாங்களே, சுய உதவி குழுக்களுக்கு, கல்விக்கு, வீட்டுக்கு வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு அவங்க தான் அவங்க இது கிடைக்காதுல்ல. அப்போ இதனுடைய வட்டி இந்த கணக்கெல்லாம் வந்து அது கடைசியில் சாமானிய மக்கள் கடன் வாங்குகிற சாமானிய மக்களுடைய தலையில் தான் போய் விடியும்.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
நன்றி.